சிறப்பாக பங்கெடுத்துக் கொள்ளாத ஒரு நபரை நீங்க எல்லாரும் தேர்வு செஞ்சு சொல்லணும்.
வணக்கம் மக்களை, இன்னைக்கு ப்ரோமோல பார்த்தீங்கன்னா இந்த டாஸ்கில் வந்து, அதாவது கோர்ட்டு டாஸ்க்கு, இதில் வந்து யார் சிறப்பாக பங்கெடுத்து கொள்ளாத ஒரு ஆளை வந்து சொல்லணும். அவங்கள வந்து ஜெயிலுக்கு அனுப்பிச்சிருவாங்க. இதை சொல்கிறதுக்கு முதல்ல நம்ம வினோத்தனை தான் வராரு. வினோத்தனை வந்து ஆதிரையை சொல்கிறாரு. ஆதிரை தான் சிறப்பாக பங்கெடுத்துக்கல, அவங்க வந்து ஜெயிலுக்கு போகணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இதுக்கடுத்து வந்த அமித்தும் அப்படி தான் சொல்கிறாரு. சரியாக வந்து பங்கெடுத்துக்கல ஆதிரை, அப்புறம் வந்து டாஸ்க் என்னன்னே அவங்க புரிஞ்சுக்கல, புரிஞ்சுக்காம தான் விளாண்டு சண்டை விட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கடுத்து ஆதிரை வந்து சாண்ட்ராவை சொல்கிறாங்க. சாண்ட்ரா வந்து சரியாக விளாடல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து வியானாவும் அதை தான் சொல்கிறாங்க. இந்த டாஸ்கில் வந்து அவங்க சரியான ஒரு பங்கேற்பே இல்லை, அவங்க தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கடுத்து திவ்யா வந்து அவங்களும் சாண்ட்ராவை தான் சொல்கிறாங்க. அப்படி என்னன்னா நைட் ஒரு சண்டை வந்துச்சு, அதையும் சேர்த்து அவங்க தான் உள்ளே போகணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கடுத்து வந்த எஃப்ஜே வந்து ரம்யாவை சொல்கிறாரு. ரம்யா வந்து சரியாக விளாடல, நான் அந்த இதுலேயே பார்க்கல அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கடுத்து இந்த சபரியும் அதே தான் சொல்கிறாரு. ரம்யா தான் சரியாக விளாடல அந்த டாஸ்க்கு, மற்ற எல்லாரும் கூட நல்லா விளாண்டாங்க விளாடுற அப்படின்னு. அதுக்கடுத்து வந்த விக்கல் விக்ரமும் ரம்யாவை தான் சொல்கிறாங்க. ஒரு நான் இன்ட்ரெஸ்டடாக, அதாவது ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாமல் விளாண்ட மாதிரி இருந்தாங்க அப்படின்னு எனக்கு தோணுச்சுன்றாங்க. அதுக்கடுத்து வந்த சிபிக்ஸாவும் அவங்கள தான் சொல்கிறாங்க. ஏனோ தானோ விளாண்ட மாதிரி இருந்துச்சு டாஸ்க், எனக்கு அவங்க விளாண்டதே பிடிக்கல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கடுத்து நம்ம தலைவி பாரு வராங்க. பாரு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த டோரை ஓப்பன் பண்ணி விளாண்டதை வச்சது அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது ரம்யா டென்ஷன் ஆகி, டோர் ஓப்பன் பண்ணி விளாண்டதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா சொல்லாத, நீ வேணா ஒஸ்ட்டாக விளாண்டேன்னு சொல்லு, அதுக்கு வேணா சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டு அவங்க ஜெயிலுக்கு கிளம்பிடுறாங்க ஒருவருன்னு. சரி மக்களை, நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கின்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி மக்களை, இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.